அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் நாள். நண்பர்களே, நல்ல மழை மேகமாக இருக்குது. நேற்று எவ்வளோ பறவைகள் இருந்துச்சு, இன்றைக்கி அந்த பறவைகளை காணும் பாருங்க. கொஞ்சம் மேகங்கள் இருக்கனால அந்த பறவைகள் கூட்டத்தையே காணோம். அதுவும் இதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், செம்ம ஃப்ரெண்ட்ஸ், சரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, அருமை ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மகிழ்ச்சியாக திர்றாங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா, அதோட இது வெள்ளை கலரில் ஒரு பறவை வேறு மிக்சிடிங் ஆகுது. செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. அருமை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இன்னும் கூட்டம் வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கே இருந்தாங்கன்னே தெரில. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காணாமல் இருந்தாங்க, இப்போ திருப்பி வந்துட்டாங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, அருமை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு கூட்டம் போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயோ உட்காருங்க. அதில் ஒரு காக்கா வேறு போகுது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செம ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இறைவன் வரையும் ஓவியம் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ். ஐயே, உண்மையிலேயே அருமை. பாருங்க, காற்று ரொம்ப அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், கிளி போகுது ஃப்ரெண்ட்ஸ். செம, இத்தனை பறவைகள் பார்க்க முடியுது. காற்று பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோட சந்திக்கிறேன். இன்றைக்கி பறவைகள் வரையும் ஓவியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் வரைஞ்சிக்கிட்டே இருந்தார் ஒரு நாள் நம்மளுக்கு. பாருங்க, செம ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. Thank you.